அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதற்கான முத்திரை பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து சில இடத்துல வந்து தானா சில துடிப்புகள் தெரியுதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, கண்ணு தானா துடிக்குது மேடம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நரம்புகள் வந்து அப்பப்போ இழுக்குது, இல்லை துடிக்குது, என்னோட கவனமே இல்லாமல் நானே இதை பண்ணலை ஆனால் தானாகவே இது துடிக்குது, இன்வாலன்ட்ரி ஆக்ஷன்ஸ் நடக்குது, இல்லை என்னோட கைகளில் வந்து சதை வந்து தானாக துடிக்குது. ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? இதுக்கு வந்து ரிக்கவர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எந்த முத்திரை செஞ்சால் நமக்கு வந்து அது ஒரு பெர்மனன்ட் ரெக்கவரி கொடுக்கும் அப்படின்னா, ஆகாய முத்திரை செய்வதன் மூலமாக இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால ஒரு பெர்மனன்ட் ரெக்கவரி எடுக்க முடியுங்க. ஸோ ஆகாய முத்திரை எப்படி செய்யறதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். உங்களோட கைகளில் நம்மளோட ஆகாய மூலக விரல் இருக்கு இல்லைங்களா, நடுவிரல், இதையும் நம்மளோட கட்டை விரலோட நுனியும் இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி ரெண்டு கைகளையும் நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது அப்படியே திருப்பி நம்மளோட தொடைகள் மேலே வச்சு வானம் பார்த்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஆகாய முத்திரை பற்றி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். என்னென்னா இது வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் மேக்ஸிமம் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இன்னொரு விஷயம், நம்ம இதை படுத்துக்கிட்டோ இல்லை வந்து நடந்துக்கிட்டோ இந்த முத்திரைகள் நின்றுக்கிட்டோ இந்த முத்திரை செய்யக்கூடாது. ஆகாய முத்திரை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து உட்காந்து ப்ராப்பராக மட்டும்தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து டைமிங் அதிகமான டைமிங் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணினோம் அப்படின்னா தலை சுத்தலோ இல்லை வேற மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதனால மினிமம் ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா பிரிச்சு காலையில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, இல்லை ஈவினிங் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுவே போதுமானது. இதுக்கே உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் இந்த முத்திரை வந்து கொடுக்கக்கூடியது. நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் ரெக்கவர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தாங்க நம்மளோட ஆகாய முத்திரை. ஸோ கண்டிப்பா இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. உங்களோட ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட்ல போடுங்க. இது மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான வீடியோவும் பதில்களும் காத்திருக்கு. Thank you.